இருக்கக்கூடாது. ஆனா மலச்சிக்கல் இருந்துச்சுன்னா மனச்சிக்கல் வரும், மனச்சிக்கல் இருந்துச்சுன்னா பணச்சிக்கல் வரும். ஸோ நம்மளோட கான்செப்ட் என்ன, நம்மளோட டார்கெட் பணச்சிக்கல் வரக்கூடாது. அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் எதை சரி பண்ணணும்? மலச்சிக்கலை சரி பண்ணணும். எஸ், இன்னைக்கு நம்மளோட கான்செப்ட்ல மலச்சிக்கலை எப்படி வர்மக்கலை மூலமா சரி பண்ணலாம் அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். இங்கேயும் நமக்கு யாரு டிப்ஸ்லாம் கொடுக்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற யாரும் இல்ல, மருத்துவ களஞ்சியம் வர்மக்கலை நிபுணர் நம்மளுடைய டாக்டர் Pon Annadurai அவர்கள் தான் நமக்கு நிறைய டிப்ஸ் கொடுக்க போறாங்க. அவர்கிட்ட கேட்டு நம்ம உடம்பை எப்படி சரி பண்ணிக்கலாம், மலச்சிக்கலை எப்படி ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்றத பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
வரிசையா வந்து நீங்க மக்களோட உடல் நலத்துக்காக நிறைய மருத்துவ குறிப்புகள் தந்துட்டு இருக்கீங்க. அதுல முக்கியமா இன்னைக்கு நீங்க என்ன சொல்ல போறேன்னு சொல்லியிருக்கீங்கன்னா, வர்மக்கலை மூலமா மலச்சிக்கலை வந்து எப்படி சரி பண்ணலாம். ஆக்சுவலா இது என்ன எனக்கே ஒரு டவுட் வந்துச்சு அப்படின்னா, இப்போ வர்மக்கலைனா இப்போ ஐ டு ஐ பார்த்தாங்க அப்படின்னாலே வந்து நம்ம நினைக்கிறத அவங்க வந்து செய்வாங்க அப்படின்ற மாதிரி நாங்க படத்துல பார்த்ததை வச்சு சொல்றேன், அவ்வளவுதான். பட் மலச்சிக்கல் எப்படி வந்து வர்மக்கலை மூலமா சரி பண்ணலாம் அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காவே இருக்கு. அதை பத்தின ஐடியாவும் கூட கிடையாது. பட் நீங்க வந்து இன்னைக்கு பல பேரோட பிரச்சனை இந்த பிரச்சனையா தான் இருக்கு. ஸோ என்ன சாப்பிட்டோம், என்ன பண்றோம், எதுவுமே தெரியாம ஒரு மாதிரி சுத்திட்டு இருக்கோம். ஸோ இந்த பிரச்சனைக்கு வந்து நீங்க ஒரு தீர்வு கொடுத்தீங்க அப்படின்னா மக்கள் எல்லாரும் கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பாங்க.
இப்போ மலச்சிக்கல்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அவங்க சொன்னது மாதிரி காலையில் எந்திரிச்சோன்னா அவங்க டூ பாத்ரூம் போகணும். ஃபர்ஸ்ட் அங்கே போக வேண்டிய இடம் அதுதான். நிறைய பேர் போகாததுனால தான் அவங்களுக்கு வந்து மலச்சிக்கல் வந்து மனச்சிக்கல் வருது, அவங்க சொன்ன மாதிரி பணச்சிக்கல் வருது. இப்போ இதுல என்ன கேட்டீங்கன்னு சொன்னா இது ஹேபிச்சுவல். அதாவது எந்திரிச்ச உடனே இந்த பசங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறங்கிறதுனால பார்த்தா அவன் நேரத்தை ஷார்ட் கட் பண்ணது என்ன பண்றான், இங்க இந்த பாத்ரூம் போறதை கட் பண்ணிடுவான். ஒன்று. நம்பர் 2 வந்து பெரியவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போதுமான அளவு தண்ணி குடிக்காம இருக்குது, பச்சை தண்ணி குடிக்காம இருக்கிறது காரணம். ஓகேயா. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து ஃபைபர் கண்டென்ட், நார்ச்சத்து உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ளாம இருத்தல். நார்ச்சத்து உணவுன்னு சொன்னா நீங்க என்ன நார்ச்சத்துனா ஏதோ சன்னல சாப்பிடணும்னு நினைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நார்ச்சத்துனா சக்கை அதிகமாகவும் சத்து அதிகமாகவும் சத்து குறைவாகவும் இருக்கிற உணவுகள். இப்ப வந்து காய்கறிகள் இருக்கு இல்லையா, அனைத்து காய்கறிகள் கீரைகள் எல்லாமே பாத்தீங்கன்னு சொன்னா நார்ச்சத்து உள்ள உணவுகள். இதை எடுத்துக்கிட்டு தண்ணி போதுமான எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு வந்து மலச்சிக்கல் வந்து வராது. ஓகேவா. இப்போ இது வந்துருச்சு, இது மலச்சிக்கல் வந்துருச்சு அப்படின்னா இயற்கையா நம்ம என்ன பண்ணிக்கிறது அப்படிங்கிறது மிக முக்கியமான கொஸ்டின்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நீங்க நம்ம வந்து இப்போ வந்து திரிபாலா சூர்ணம்னு சொல்றோம். திரிபாலா சூர்ணம்னு ஒன்று இருக்கு, எல்லா ஆயுர்வேத கடை சித்த மருத்துவ கடைகள் இருக்கும். இது வந்து இந்த திரிபாலா சூர்ணத்தை வந்து நீங்க எடுத்துக்கிறப்ப எடுத்துக்கலாம். அல்லது வந்து இது வந்து பாத்தீங்கன்னா சொன்னால் நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய், இது 3 காயையும் எடுத்துட்டு வந்து அதை வந்து சம அளவு போட்டு அதை வந்து பொடி செஞ்சு நைட்ல அதை சாப்பிட்டுட்டு காலையில அவங்க படுத்தாங்கன்னு சொன்னாக்க ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனையே தீர்வாயிரும். இந்த மலச்சிக்கல் தீர்ந்தாலே எல்லா நோய்களும் வந்து குணமாயிரும். ஓகேவா. சோ இதை வந்து நீங்க வந்து இது வந்து பாத்தீங்கன்னா இந்த 3 இது எனக்கு வந்து இதெல்லாம் எடுத்து வந்து எப்படா அரைச்சி அதை குடிச்சி அப்படின்னா சிலவங்க ரொம்ப சோம்பேறிகள் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ரூபாயில ஒரு மருந்து இருக்குது. அதை நான் சொல்றேன். அந்த ஒரு ரூபாய் மருந்து என்ன கேட்டீங்கன்னு சொன்னா அபயாதி முடக்கு. இது வந்து எல்லா மருந்து கடையிலையும் ஆயுர்வேத மருந்து கடையில அபயாதி முடக்கு சண்டுபம் கம்பெனி போடுறாங்க. அந்த ஒரு ரூபாய்க்கு வாங்கி இதை வந்து நீங்க சாப்பிட்டாங்கன்னு சொன்னா காலையில எந்திரிச்ச உடனே ஜென்ரலா உள்ள பாத்ரூம் போயிடணும். போனதுக்கு பிறகு இந்த மருந்தை சாப்பிடணும். அது கொஞ்சம் வெந்நீர்ல சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா நல்லா அவங்களுக்கு வந்து பேதிக்கு போற மாதிரி போகும். 3 தடவை 4 தடவை 5 தடவை போனதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வாட்டர் டேப்ல தண்ணி விட்டு திறந்துட்டே எப்படி வாட்டரும் அது மாதிரி ஒரு லெவல் வரைக்கும் அவங்க என்ன பண்ணணும், இதை அவங்க வந்து அலோவ் பண்ணணும்.
ஓகே,
அலோவ் பண்ணணும். இது அலோவ் பண்ணதுக்கு பிறகு எப்ப அவங்க இதை நிறுத்தணும்னு நினைக்கிறாங்களோ அப்ப கொஞ்சோண்டு தயிர் சாதம் சாப்பிட்டா ஸ்டாப் ஆயிரும்.
ஸ்டாப் ஆயிடும்.
அந்த தயிர் சாதம் இல்லாம அந்த வேலைக்கு போக கூடாது.
தயிரை ஃபர்ஸ்ட் கடையில வாங்கிட்டு வந்து வச்சுட்டா மருந்தே வாங்கணும்.
ஆமா, ஒரு ரூபாய்க்கு நீங்க மருந்து வாங்கினது நினைக்க தயிர் பாக்கெட் அங்க இருக்கணும் வாங்கி வச்சு.
ஆமா, அதுல கரெக்டா இருந்துக்கோங்க மக்களே. ஆமா, 5 ரூபாய்க்கு தயிர் பாக்கெட் வாங்கிட்டு வந்துடணும். ஆமா, 1 ரூபாய் மருந்து, அதை சரி பண்றதுக்கு 5 ரூபாய்க்கு தயிர் பாக்கெட் ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆமா, இதை வந்து நீங்க பண்றப்ப உங்களுக்கு வந்து அந்த உடம்புல இருக்க அத்தனை கெட்ட நீர் எல்லாமே சரியா போகும்.
சூப்பர்.
இது பண்றதுனால உங்களுக்கு ஸ்கின் டிஸார்டர், அதாவது சரும சம்பந்தப்பட்ட நோய்கள் குணமாகும்.
நோய்கள். ஓகே,
அடுத்து வந்து asthma, wheezing trouble, lungs disorder, உடம்புல என்னென்ன வியாதி இருக்கோ அத்தனை வியாதியையும்
1 ரூபாயில இவ்வளவு குணமாகுதா சார்?
ஆமா இந்த மலச்சிக்கலை சரி பண்ணாலே எல்லாமே சரியா போகும்.
பரவாயில்லையே, சூப்பரா இருக்கே.
இப்ப என்ன பாத்தீங்கன்னு சொன்னால், இப்ப நம்ம வீடு இருக்கு, வீட்டுல நிறைய கழிவுகள் இருக்கு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ம் ம்
அந்த கழிவுகளை வந்து நீங்க நீக்காம அதை சுத்தம் செய்யாம நீங்க வந்து எவ்வளவுதான் பெர்ஃபியூம் அடிச்சா நல்லா இருக்குமா?
ம் நல்லா இருக்காது.
அப்ப கழிவு நீக்கும்போது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இப்போ இது பாத்தீங்கன்னு சொன்னால் நம்ம உடம்பு இருக்கு இல்லையா, பஞ்சபூதங்களோடு தொடர்புடையது.
கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம்
நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம்.
ஆகாயம் கண்டிப்பா.
இப்ப இந்த நீரோட தொடர்புடையது கிட்னி அண்டு சிறுநீரகம் அண்ட் சிறுநீர்ப்பை, நீர்பூதம்.
ஆ ஆ ஆமா,
அதே மாதிரி காற்று பூதம் இருக்கு இல்லையா, காற்று பூதம் lungs and large intestine.
lungs. okay.
Okay, இது மாதிரி அந்த பஞ்சபூதங்களுக்கும் இது தொடர்பு இருக்கிறது. இந்த நெருப்பு பூதம் இருக்கு இல்லையா, ஹார்ட் ஸ்மால் அண்ட் சிறுகுடல், இதயமும் சிறுகுடலும் வந்து இத தீபூதம் சொல்றோம், நெருப்பு பூதம் சொல்றோம்.
ஆ ம் ம் ஓகே.
ஓகேவா? இந்த மரபூதம் இருக்கு இல்லையா, மரபூதம் அந்த ஆகாயம்னு சொல்லுவோம்.
ம்
ஆகாய பூதம் அப்படின்னு சொன்னோம் பாத்தீங்கன்னா liver and gall bladder, liver and gall bladder ஆகாயம் அப்படின்னு சொல்லுவோம்.
ஓ சூப்பர்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த பஞ்சபூதத்தோட ஒரு குழந்தை பிறக்குன்னு வச்சிருங்க.
ம்
ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம், வந்த உடனே குழந்தை பிறக்குது, அப்ப என்ன பண்றோம், அந்த பஞ்சபூதத்தோட தொடர்புபடுத்துவோம்.
ம் எப்படி?
எடுத்து வந்த உடனே என்ன பண்ணுவோம், அந்த ரெண்டு தட்டி தட்டி உழுக்கு உழுக்குவோம்.
ஆமா.
அப்போ வந்து இது லங் வந்து விரிவடையும்.
ஓ சூப்பர்.
அப்ப லங்ஸ் விரிவடைஞ்ச என்ன ஆயிரும், காற்று பூதம் உள்ள போயிடுச்சு.
ஓகே.
ரெண்டாவது என்ன பண்ணுவாங்க, குளிப்பாட்டுவாங்க, தண்ணி, நீர் பூதம்.
ஆமா, குளிப்பாட்டுறது தண்ணி. நீர் பூதம். சூப்பர்.
அது முடிஞ்சு போச்சுன்னா நீர் பூதத்துக்கு கொண்டு வந்து வெயில்ல வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த காற்றோட்டமான இடத்துல வந்து இந்த ஆகாயத்தை காட்டுவாங்க குழந்தைய.
ம் ஆமா,
ஆகாய பூதம் வந்துருச்சா. அதுக்கு பிறகு என்ன பண்ணுவாங்கனாக்க தனி சளி கோச்சிக்கிறாம இது தண்ணி, அதுக்காக என்ன பண்ணுவாங்கனாக்கா ஹீட்டு நெருப்பு பூதத்தை என்ன பண்ணுவாங்க, சாம்பிராணியை போட்டு பண்ணுவாங்க இல்லையா.
காய வைக்க தண்ணி. ஓகே. ம் சாம்பிராணி போடுறது. ஆமா.
அப்போ அது வந்து வந்துருச்சு. அதை விட்டுட்டு கடைசி நிலபூதம்.
ஓ.
நிலபூதங்கிறது வந்து நண்பர்கள், நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. 100% நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக 4 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்தி A to Z இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்வி பதில். இது 4 புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.